Tiruvannamalai வேங்கிக்காலில் ரெண்டு டூப்ளெக்ஸ் வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. இந்த வீடியோவில் இந்த ரெண்டு வீடும் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து கார்னர் வீடுங்க, அது வந்து ரெண்டாவதாக பார்க்கலாம். இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டுக்கு முப்பது. வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோவில் வந்து கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து பன்னெண்டுக்கு ஒம்பது. போர்ட்டிகோலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடு வாலில் இந்த வீட்டோட இபி யூனிட் வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெல்லும் சம்பும் கொடுத்துருக்காங்க. இந்த போர்வெல் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது அடியில் போட்டிருக்காங்க. மெயின் கதவு பக்கத்துலேயே வந்து லாங் சைஸில் வந்து விண்டோஸ் கொடுத்துருக்காங்க ரெண்டு பக்கமே. அது மட்டும் இல்லாமல் போர்ட்டிகோல வந்து ஃபுல்லாகவே வந்து வால் டைல்ஸில் வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வீட்டுக்குள்ளே என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்டெப்ஸ் வந்து கிரேனைட்ல கொடுத்துருக்காங்க. மெயின் கதவு திறந்துட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹாலு. லிவிங் ஹால்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார் கேஸ் வந்து வச்சிருக்காங்க, இன்னர் ஸ்டார் கேஸு. லிவிங் ஹாலோட சைஸ் வந்து பன்னெண்டுக்கு பதினாறுங்க. லிவிங் ஹாலில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஸ்டார் கேஸ் கொடுத்துருக்காங்க வித் ஹை சீலிங் ப்ரொஃபைலோட. வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டாங்க. எலிவேஷனில் வந்து பெயிண்டிங் ஒர்க் மட்டும் போயிட்டு இருக்குங்க. ஃபைனலாக ரெண்டு வீட்லையுமே பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஒர்க் வந்து போயிட்டு இருக்கு. இன்னும் டூ டேஸில் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வைக்கிறதுக்காக பிவிசிலேயே கபோர்ட் ஒர்க் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது வந்து சைடு வாலில் கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கு கிழக்கு பார்த்த மாதிரி வீடு இருக்குது. லைட்டிங்க்கும் ஏர் வென்டிலேஷனுக்கும் சைடில் வந்து இடம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதை வந்து சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூமு. இதோட சைஸு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினொன்று. ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு சைஸில் வந்து வெட்டிஃபை டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிவிசி கபோர்டு ஒர்க்லேயே வந்து ட்ரெஸ்ஸிங் வார்ட்ரோப்பு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க, லாஃப்ட் கபோர்டு உட்பட. இந்த வீடு பார்த்தீங்கன்னா செமி ஃபர்னிஷ்டு ஹோம்ங்க. இந்த வீடு வாங்கிட்ட பின்னாடி எந்த ஒரு ஒர்க்கும் நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லா ஒர்க்குமே அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாகவும் இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்குது. டேரெக்டாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த அளவுக்கு குவாலிட்டியாக சேல்ஸ் பில்டிங் கட்டுவாங்களான்றது நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு இந்த வீடு வந்து இருக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது காமன் ரெஸ்ட் ரூமு, வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சானிடரி வேறு, பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாரிவேர் கம்பெனி தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரெஸ்ஸிங் மாடல் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டோர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிவிசியில் தான் போட்டு கொடுப்பாங்க. ஆனால் இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்பெனி டோரே போட்டு கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டைனிங் ஹால் கொடுத்துருக்காங்க. காம்பேக்ட் சைஸில் ஒரு சின்னதாக டைனிங் டேபிள் போட்டுக்கலாம். சைடில் வந்து வென்டிலேஷனுக்காக விண்டோஸும் கொடுத்துருக்காங்க லாங் டைப்பில். நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சன், அதாவது மாடல் கிச்சன் செட்டப்போட கொடுத்துருக்காங்க. கிரானைட் டாப்பில் sink, tap, chimney, exhaust fan எல்லாமே இருக்குது. ஆர்ஓக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க.
எல்லா திங்ஸுமே நீங்கள் உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கான லாஃப்ட் கபோர்டு, கிளாஸ் டோர் உட்பட எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஓடிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோர் கொடுத்துருக்காங்க. அதாவது டோர்னா ஒரு விண்டோ மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக கிரில் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு பக்காவாக பிளான் பண்ணணுமோ அந்த அளவுக்கு பக்காவாக பிளான் பண்ணி இந்த வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னர் ஸ்டார்கேஸ் வழியாக மேலே வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே என்ன சைஸில் பார்த்தீங்கன்னா அதே சைஸில் தாங்க மேலேயும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஃப்ட் கபோர்டு, ட்ரெஸ்ஸிங் வார்ட்ரோப்பு எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து அது கிடையாது, காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோர் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பக்கம் பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா டெரஸ் தான். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக வந்து பாருங்கள். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னாடியே இருக்குங்க, கார்னர் ஹோமு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூப்ளெக்ஸ் மாடலில் தான் கட்டியிருக்காங்க. அந்த வீட்டில் என்னென்ன ஒர்க் பண்ணியிருக்காங்களோ கிட்டத்தட்ட அதே மாடல் தாங்க இருக்குது. அதே குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. வேறு எந்த டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளான் ஸ்ட்ரக்சர் மட்டும் லைட்டாக டிஃப்ரெண்ட் வரும். இந்த வீட்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெல் சம்ப் இருக்குது. போர்வெல் வந்து முந்நூற்றி ஐம்பது அடியில் போட்டிருக்காங்க. இந்த வீட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறுக்கு முப்பது. மெயின் கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. மெயின் வாசக்கால் கதவு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி வரும்.
இந்த வீட்லேயும் பார்த்தீங்கன்னா மெயின் கதவு, ஜன்னல் எல்லாமே வந்து டீக் வுட்டில் தாங்க ரெடி பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹாலு ஒரு கேம்பேக்டான சைஸில் இருக்குது. லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு. அதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் ஷோகேஸ் வச்சுருக்காங்க ப்ளைவுட் ஒர்க்கில். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னர் ஸ்டார் கேஸ் கொடுத்துருக்காங்க வித் ஐ சீலிங் ப்ரொஃபைலோட. நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூமு பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸில் இருக்குங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்கு, லாஃப்ட் கபோர்டு ஒர்க்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமன் ரெஸ்ட் ரூமு அந்த வீட்டில் பார்த்த மாதிரியே இருக்குது. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷ் பேசின் வித் மிரர் ஃபிட்டிங்கோட கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு டைனிங் டேபிள் போடலாம், அந்தளவுக்கு ஸ்பேஸ் தான் கொடுத்துருக்காங்க கிச்சனுக்கு முன்னாடி. மாடல் கிச்சன் செட்டப்போட எல்லா வசதிக்கும் ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கிரைனைட்டில் kitchen counter top, sink, tap, அது மட்டும் இல்லாமல் லாஃப்ட் கபோர்டும் கொடுத்துருக்காங்க. சிம்னி, எக்ஸிட் ஃபேனு, ஆர்ஓக்கான ப்ரொவிஷன் எல்லாமே இருக்குங்க கிச்சனில். அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு டைரெக்டாக வந்து பாருங்கள். ரெண்டு வீடுமே வந்து ரொம்ப அட்டகாசமாக ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பட்ஜெட்டு, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த வீடு வாங்கணும்னு உங்களுக்கு ஐடியா இருந்துச்சுன்னா உடனே என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்னர் ஸ்டார்கேஸ் வழியாக மேலே வந்தீங்கன்னா ஒரு பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க.
பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டெரஸ் தாங்க. இந்த வீடு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் தெரிவிங்க. வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.